அடுத்து ஒரு கேள்வி, வெளிநாட்டிலேருந்து சவுதியிலேருந்து கேட்ட கேள்வி, கடைசி கேள்வி. பள்ளிக்கு சென்று ஜமாத்தாக தொழும்போது இருபத்தஞ்சு நன்மைகள் உள்ளது போல் அதில் வாஜிபு சுன்னத்துகள் எல்லாவற்றையும் சரியாக செய்தால் அதற்கு உபரியாக நன்மை உண்டா? பத்து ப்ளஸ் பத்து இப்படி நன்மை உண்டான்னு கேட்குறார். அதாவது பள்ளிவாசலில் போய் கடமையான தொழுகையை தொழுதா இருபத்தேழு மடங்கு நன்மை இருக்குதுல்ல, சுன்னத்தான தொழுகை அதுகளையெல்லாம் போய் பள்ளிவாசலில் தொழுதா கூட நன்மை உங்களுக்கு கிடைக்காது, குறைய நன்மை தான் கிடைக்கும். ஏன்னு கேட்டால் மார்க்க சட்ட பிரகாரம் வந்து பள்ளிவாசலில் கடமையான தொழுகையை தான் தொழுவணும். சுன்னத்தான நஃபிலான தொழுகைகள் எல்லாம் எது சிறந்தது என்று கேட்டால் நீங்கள் சிறந்தது அல்லாத செஞ்சுவிட்டு கூட நன்மை கிடைக்குமான்னு கேட்குறீங்க. ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் புகாரியில் ஏ எழுநூற்றி முப்பத்தி ஒன்றாவது ஹதீஸில் இருக்கிறது. அதாவது ரசூல்லா இரவுல தொழுதுட்டு இருக்கிறாங்க ரமலான் மாதத்தில், கூட்டம் நிறைஞ்சு வழியுது, பள்ளிவாசல் நிறைஞ்சு வழியுது, மூணு நாள் ஆயிடுச்சு. அப்போ என்ன செய்கிறாங்க ரசூல்லா வெளியே வந்து, நான் தொழுகைக்கு வரல ஏன்னு கேட்டால் உங்கள் செயல் எனக்கு தெரிகிறது. இப்போ சல்லு ஐயுஹன்னாஸ்வி புயூத்திக்கு, மக்களே உங்கள் வீடுகளை நீங்கள் தொழுவுங்க. இப்போ இன்ன அஃதலு சலாத்தி, ஒரு மனிதன் தொழுகிற தொழுகையில் சிறந்த தொழுகை எது என்று சொன்னால் சலாத்துல் மரீஃபி பைத்திஹி இல்லல் மக்துபா, கடமையான தொழுகையை தவிர மற்ற தொழுகைகளை எல்லாம் வீட்டில் தொழுவது தான் ஒரு சிறந்த தொழுகை. அப்போ கடமையான தொழுகையை அங்கே போய் இரு இருபத் தொழுதா தான் இருபத்தேழு மடங்களாம். கடமை அல்லாத தொழுகை அங்கே தொழுதிங்கன்னா நீங்கள் சிறந்ததை செய்யலைண்டாகும், சுன்னத்துடைய நன்மை கிடைச்சிரும். ரசூல்லா என்ன வழிகாட்டுறாங்க, சுன்னத்தான தொழுகைகள் தொழுவதற்குரிய சிறந்த இது வந்து உங்கள் வீடுகளில் தான் தொழுவணும் அப்படிங்கிறாங்க. இது புகாரில் வந்து எழுநூற்றி முப்பத்தி ஒன்றாவது ஹதீஸில் இருக்கிறது. புகாரில் நானூற்றி முப்பத்தி ரெண்டாவது ஹதீஸில் இருக்கிறது, இஜாலு ஃபி புயூத்திக்கும் மின் சலாத்திக்கும், உங்கள் வீடுகள்லையும் கொஞ்சம் தொழுகையை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். ஒலா தத்தஹிதுஹா குபூரா, வீட்டை கபருஸ்தான் ஆக்கிவிடாதீங்க, அதனால் வீடுகள்லையும் கொஞ்சம் தொழுகை ஏற் ஏற்படுத்தி கொள்ளுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நமக்கு சொல்லி இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து இதே கருத்தை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகாரில் ஆறாயிரத்து நூற்றி பதிமூணுலையும் நீங்கள் வந்து சுன்னத்தான தொழுகைக்கு போட்டி போட்டுட்டு பள்ளியாசலுக்கு வர்றீங்க, அல்லாஹ் கடமையாக்கிடுவான், யாபத்தில் வச்சுக்கிறங்க, இந்த மாதிரி தொழுகைகளை எல்லாம் உங்கள் வீட்டில் வச்சுக்கிறங்க என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன விஷயத்தை பார்க்குறோம். அதனால் சுன்னத்தான விஷயங்கள் நன்மைகள் வந்து பள்ளிவாசலில் தொழுதால் கூட நன்மை கிடைக்காது. ஸோ தொழுது முடித்தோடனே வீட்டுக்கு போய்கிட்டே இருக்க வேண்டியதான், வீட்டில் போய் அந்த சுன்னத்தான தொழுகைகள்லாம் தொழுது கொள்ள வேண்டியது, அதான் ஒரு சிறந்த முறை. அது ஒரு விஷயமாச்சா. அல்லது இவர் இந்த அர்த்தம் நமக்கு விளங்கலை, அதாவது கேட்குறாருல இந்த சுன்னத்தான தொழுகைகளை தொழுதால் அதிக நன்மை கிடைக்குமாண்டு, அது பள்ளிவாசலை தொழுதா கிடைக்குமாங்கிற அர்த்தத்தில் கே நினைத்து கொண்டு அந்த விளக்கத்தை சொல்கிறேன். ஒருவேளை அவர் எப்படி நினைச்சிருக்கலாம், இந்த சுன்னத்தான தொழுகையில் நஃபில தொழுகிறதுனால கூடுதலாக ஏதாவது நமக்கு கிடைக்குமா அப்படின்னு வேறு வீட்டில் தொழுவுறீங்க, இந்த சுன்னத்து நஃபில் தொழுகிறதுனால நன்மைகள் நமக்கு நிறைய கிடைக்குமான்னு கேட்டால் அது கிடைக்கும். சுன்னத்தான தொழுகைகள் இருக்கிற தொழுது கேள்வி எல்லாம் கேட்காட்டாலும் ஃபர்ல தொழுவாட்டி கேட்பான், ஏன் லோகர் தொழுவோன்னு எல்லாம் கேட்பான், ஏன் லோகருக்கு முந்தி சுண்ண தொழுவலை பிந்தி சுண்ண தொழுன்னு கேட்க மாட்டான். அல்ல சுபுகு தொழுவாட்டி கேட்பான், சுபுவுக்கு முன்னாடி ஏன் ரெண்டு இருக்கா தொழுன்னு எல்லாம் கேட்க மாட்டான். அதெல்லாம் சுன்னத்தானது, விரும்பத்தக்கது, செஞ்சால் அதிக நன்மை.
செய்யாட்டி கொஸ்டின் இல்லை, அதான் அதனுடைய நிலைமை. ஆனாலும் இந்த சுன்னத்துக்குடைய விஷயம் என்னன்னு கேட்டால், அதாவது அல்லாஹ் சொல்வதாக ஹதீஸ் குதுசியில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இது புகாரில் ஆறாயிரத்தி ஐநூற்றி ரெண்டாவது ஹதீஸில் இருக்கிறது. ஒமாத்த கர்ரப இளைய அப்தி பிஷையின் அஹப இளைய, எனக்கு விருப்பமான ஒரு செயலை செஞ்சு என்னோட ஒரு அடியான் நெருங்குவதாக இருந்தால் மிம்மப்தரல் தொலை, அவனுக்கு நான் எதை கடமையாக்கியிருக்கணும் அதை செஞ்சு தான் நெருங்க முடியும். ஆனால் ஒமாசால ஒமா யசாலு அப்தி எத்த கர்ரப இளைய பி நவாஃபிலி, உபரியான வணக்கங்களை செய்வதன் மூலமாக அந்த நெருக்கத்தை அடியான் அதிகப்படுத்துகிறான். கடமையான வணக்கங்களை கொண்டுதான் இறை அடியான் என்னை நெருங்க முடியும். அந்த கடமையை தவிர முன் சுன்னத்து பின் சுன்னத்து நஃபில் இதெல்லாம் சேர்த்து தொழுதால் அடியான் என்னோடு ரொம்ப நெருங்க நெருக்கமாயிடுறான். எந்த அளவுக்கு ஆயிடுறான்னு சொன்னால் அவனை நான் விரும்பி விடுவேன். விரும்பி விட்டால் அவன் கேட்கிற கையாக பிடிக்கிற கையாக நான் ஆகிவிடுவேன், கேட்கிற காதாக நான் ஆகிவிடுவேன், அவன் பார்க்குற பார்வை அவங்க நினச்செல்லாம் தருவேன் அப்படின்னு நல்லா சொல்லிட்டு கேட்கலாம். அது புகாரில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ். அதனால வந்து அது போக நம்ம வந்து கடமையான தொழுகையை தொழுகிறோம், அதில் எவ்வளோ குறைபாடுகள் இருக்கும், நல்லா ஏற்றுக்கிறாத மாதிரி கூட அந்த தொழுகை அமைஞ்சிருக்கும். பலவிதமான எண்ணங்களில் தொழுதுருப்போம், இஹ்லாஸ் இல்லாமல் அதை என்ன செஞ்சுருப்போம், நீயத்து சரியில்லாமல் தொழுதுருப்போம். அப்படி குறை ஏற்படும் என்று சொன்னால் அல்லாஹ் என்ன செய்வான்னு கேட்டால், ஃபைனின் தக்கசமின் ஃபரீலத்திஹி ஷைஉன், ஒரு அடியானுடைய கடமையில் ஏதாவது குறைபாடு இருக்கும் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்லுவான்னா, உந்துரு கவனியுங்கள், ஹல்லி அப்தி மின் தத்தவுயின், எனது அடியானுக்கு உபரி உனக்கு ஏதாவது இருக்கா, அந்த கடமையெல்லாம் கொஞ்சம் குழப்பி வச்சுருக்கிறான், அது சில மிஸ்டேக்கெல்லாம் இருக்கிறது, இவனுக்கு உபரியான வணக்கம் ஏதாவது இருக்குதா என்று கேட்டுட்டு அந்த உபரியான வணக்கத்தை கொண்டு அந்த கடமையில் உள்ள குறைபாடை அல்லாஹ் நிவர்த்தி செய்வான் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக நசையில் ஒரு ஹதீஸ் இருக்குது. அதனால பொதுவாக சுன்னத்தான நஃபிலான வணக்கங்களை செய்வது வந்து நம்முடைய தரஜாவை அதிகப்படுத்துவது ஒன்று, கடமையான வணக்கத்தில் ஏதாவது குறைபாடு வைத்திருந்தோம் என்று சொன்னால் அந்த குறையை இதன் மூலமாக அல்லாஹ் என்ன செய்வான், நிவர்த்தி செய்வான்ங்கிறது ஒன்று, அல்லாஹ்வுடைய நெருக்கம் அதிகரிக்குங்கிற நன்மை இருக்கிறது பொதுவாக செய்வதற்கு. ஆனால் அதை பள்ளியில் செய்தால் சிறப்பான்னு கேட்டால் அப்படி கிடையாது. சிறந்த அனுமதி இருக்கே தவிர முடிஞ்ச அளவுக்கு வீடுகளில் தான் என்ன செய்யணும், சுன்னத்தான நஃபிலையெல்லாம் வைத்துக் கொள்ள வேண்டும். நேரம் முடிஞ்சிட்டதுனால இந்த கேள்வி இதை முடித்துக் கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.